ஆனால் திரும்ப திரும்ப உங்களை வர வச்சாக்கா இன்னும் வந்து சாராயம் பெருகும், ட்ரக்கு பெருகும், என்னென்னமோ போதை சொல்கிறாங்க. நம்ம வாய்க்குள்ள கூட நுழையல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளை பூரா நம்ம பிள்ளை தான். அந்த குழந்தைங்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா அண்ணாமலைனால தான் முடியும். அன்னைக்கு காமராஜரை நாங்கள் விட்டோம், ஏமாளித்தனமாக விட்டுட்டோம். இன்னைக்கு அண்ணாமலை முகத்தில் காமராஜர் முகம் தெரியுது எங்களுக்கு. அண்ணாமலை நாங்கள் விடுறதாவே இல்லை.
ஐயா, உங்க பேர் என்ன? நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
என் பேர் ராஜா. நான் வந்து மிச்சர் வியாபாரம் பண்ணுறேன்.
ஐயா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 பல கட்சிகள் வந்து மும்முனை போட்டிலாம் தமிழகத்தில் நடக்குது. நீங்க பல ஆண்டு காலமா தேர்தலை வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த தமிழகத்துல இன்றைய சூழ்நிலையில எந்த தலைவர் ஆட்சியில அமர்ந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணாமலை தான்.
ஐயா, நீங்க ஏன் வந்து அண்ணாமலையை தேர்ந்தெடுக்கிறீங்க?
அண்ணாமலை தேர்ந்தெடுக்கிறோம்னா அவர் பெரிய போலீஸ் அதிகாரின்னு சொல்கிறாங்க, நல்லா ஆனால் ஐபிஎஸ் படிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அவர் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கனால நல்ல ஒரு சிந்தனையும் நாட்டு மக்களுக்கு எதை எதை செய்யணுமோ அதை செய்யணுன்ற சிந்தனையோட போய் நல்லா பேசுகிறாரு. மற்ற அரசியல்வாதி மாதிரி அது தேவையில்லாத வார்த்தையை விட மாட்டார். எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒழுக்கமாக மரியாதையாக பதில் சொல்லி நல்ல முறையில் பேசுகிறாரு. இந்த மாதிரி படித்து ஒழுக்கமாக வர தலைவரை எதிர்பார்த்து தான் அண்ணாமலை பேர. அவர் வந்து எங்களுக்கு சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை. அவர் வந்தால் தமிழ்நாடு சுபேட்சமாக இருக்கும்.
நீங்க சுமார் ஒரு 50 ஆண்டு காலமா அந்த அரசியலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க, பார்த்துருக்கீங்க.
பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம்
அப்படி இருக்கும்போது பல தலைவர்களை பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கும்பொழுது அண்ணாமலையை பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல ஆளுமை கொண்ட தலைவர் யார் உங்களுக்கு ஞாபகம் வர்றது?
ஆமாம். இதுக்கு முன்னாடி காமராஜரை சொன்னோம். காமராஜர் வந்து இதுக்கு ஒவ்வொரு கிராமத்துலேயும் சின்ன பசங்களை படிக்க வைக்கிறது தனியாக பள்ளிக்கூடம் வச்சார். பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய வரலன்னு சொன்னோடனே சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லும்போது அந்த சாப்பாட்டுக்கும் ஒரு மத்திய உணவு திட்டமாக கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்து மக்களுக்கான படிப்பு கொண்டு வர்றதுக்கு அவர் தான் பண்ணது.
ஐயா வந்து இவர் வந்து காமராஜர் போல நீ நினைக்கிறீங்க, என்ன காரணம்?
காமராஜர் போலன்னா அந்த காலத்தில் 40,000 பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தார். 40,000 பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்து பசங்க யாரும் வரல, கஞ்சிக்கு வழி இல்லாமல் அதை வீட்டில் வச்சுக்கிட்டான். அவங்க பூரா தட்டி எழுப்பி பூரா பேர் படிக்க வச்சு சாப்பாடு போட்டு கல்வி வளர்ச்சிக்கு கொண்டு வந்து காமராஜர் தான். காமராஜர் போலவே இந்த தம்பி ஒழுக்கத்துக்கு, நியாயத்துக்கு, நீதிக்கு, நேர்மைக்கும் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் முகத்தை நான் அவர்கிட்ட பார்க்குறேன் அண்ணாமலை மேலே. அதனால மொத்த மொத்தம் தமிழகமும் எல்லாருமே அண்ணாமலை தான் விரும்புவாங்க. வேற தலைவர் இந்த மாதிரி உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலை தான் அந்த வழியில வர்றது மாதிரி எங்கள் அண்ணாமலை முகம் தெரியுது. அதனால ஒரு தலைவராக எடுத்து இந்த வட்டம் அவருக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறோம். ஒன்று சொல்லிக்கிறேன், காமராஜர் ஐயா வந்து எங்கள் சமுதாயமாக இருந்தாலும் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் பொதுவானவர். அதே போல் நம்ம தம்பி அண்ணாமலை முகத்தில் காமராஜர் ஐயா முகம் அப்படியே தெரியுது, அவர் குணசுபாவமும் தெரியுது. அவர் சாயலாகவே நாங்கள் பார்க்குறோம் அண்ணாமலையை. காமராஜர் போலவே இந்த தம்பி ஒழுக்கத்துக்கும் நியாயத்துக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர். அன்னைக்கு காமராஜரை விட்டுட்டோம், ஏமாந்துட்டோம். அன்னைக்கு படிப்பறிவு எங்களுக்கெல்லாம் கிடையாது, அப்படி ஏமாத்தமா விட்டேன். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு தம்பி அண்ணாமலை பின்னாடி படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஐயா, காமராஜரை ஏன் விட்டுட்டீங்க? ஏன் தோற்கடிக்கப்பட்டார்?
அன்னைக்கு இன்னைக்கு என்ன பொய் பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் அன்னைக்கு கலைஞரும் பொய் பேசினார். ஒரு படி அரிசி 1 ரூபாய்க்கு போகிறேன்னு சொல்லி மக்கள் முன்னால் ஏமாற்றி ஓட்டை வாங்கி காமராஜ் ஐயாவை தோக்கடிச்சிட்டாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டாக்கா அவர் பேர்லேயே ஒரு நிதியை வச்சுக்கிட்டு கருணையை வச்சுக்கிட்டு அந்த அடிப்படையில் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, கருணை இருக்குது நிதி இல்லை அப்படின்னு நகைச்சுவையாக கடந்து போயிட்டாரு. ஆனால் அவர் ஒரு நல்லது ஒன்று செஞ்சார். என்னன்னா கள்ளுக்கடையும் சாராய கடையையும் இந்தியா தமிழ்நாடு முழுக்க பல்லாயிரம் கடையை திறந்து வச்சு மக்களை பூரா குடிக்க விட்டார், போதை மயக்கத்தில் ஆக்கி விட்டார். இன்னைக்கும் அதே பேச்சை பேசி பொய்யை பேசி மக்களை ஏமாற்றி பல சாராய ஃபேக்டரியில் திறந்து அதை மட்டும் முன்னாடி கொண்டு வராங்களே ஒழிய தமிழ்நாட்டு இளைஞருக்கு நல்ல வழிபடுத்தி கொண்டு போவோம்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. என் பிள்ளை இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்தில் வளரக்கூடிய நம்ம இளம் பிள்ளைகள் எல்லாமே காலேஜ் படிக்கிறது வந்து ஸ்கூல் படிக்கிறது வந்து எல்லாமே கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு குடிச்சு கெட்டு சீரழிந்த நாடு. அந்த இதெல்லாம் கண்ட்ரோல் படுத்த ஒரு தலைவர்னா அண்ணாமலை தான் வரணும். இந்த இளைஞர்கள் பாழா போகிறதையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இந்த திமுக அரசு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்களால இந்த இதை பூரா கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல, எல்லாமே எல்லை மீறி போயிடுச்சு. மற்ற விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இளைஞர்களுக்கு கல்வி கடன் நான் ரத்து பண்ணுறேன், அதை செய்யவே இல்லை. மற்ற சொன்ன வார்த்தை எதுவுமே செய்யலை. எனக்கு தெரிஞ்சு இதை ஒன்று மட்டும் சொல்கிறேன். ஆனால் திரும்ப திரும்ப உங்களை வர வச்சாக்கா இன்னும் வந்து சாராயம் பெருகும், ட்ரக்கு பெருகும், என்னென்னமோ போதை சொல்கிறாங்க. நம்ம வாய்க்குள்ள கூட நுழையல. நம்ம பிள்ளைய பூரா பாழா போயிடும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளை பூரா நம்ம பிள்ளை தான். அந்த குழந்தைங்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா அண்ணாமலைனால தான் முடியும்.
உங்கள் மனசுலையும் பல கருத்துக்கள் இருக்கும், இதை கொண்டு போய் சேர்க்க முடியாதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது மாதிரி நீங்களும் நினச்சா நீங்கள் நேரடியாகவோ இல்லை பின்புலமாகவோ இருந்து உங்களோட தகவலை கொடுக்கலாம். உங்களோட விலைமதிக்க முடியாத அந்த தகவல்களை கொடுத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு பெரும் பேராக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்கன்னா அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு மெசேஜும் இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக உங்களை வந்து சேரும்.